ஹாய் ஒருவன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் மறந்துட்டேன். டெய்லியும் அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணலான்ட்டு இருக்கீங்கன்னா அது என்ன விஷயமா இருக்கும்? நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், பண்ணிவிடுங்க. அந்த ஆல்சோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. என்ன விஷயம் நம்ம பார்க்க போகிறோன்னா, உடனே தம்ப்நெயில் பார்த்தோன்னே என்னமோ தலையில் வித்தையை காட்ட போகிறாரு அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இல்லை. ஸோ நான் ஃபஸ்ட்டே ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம வந்து எதுக்கு படிக்கிறோம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. லைஃப்பில் நல்ல சம்பாத்தியத்தோட நல்லா ஏர்ன் பண்ணி நம்ம செட்டில் ஆகணும்னு சொல்லி தான் நம்ம படிக்கிறோம். நம்ம அப்பா அம்மாவோட கனவை பூர்த்தி செய்கிறதுக்காக படிக்கிறோம். அண்ட் நம்ம குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காக படிக்கிறோம். அண்ட் பெரும்பாலும் எல்லா விஷயத்துக்காகவும் நன்மைக்காகவும் படிக்கிறோம். ஸோ இப்போது இந்த public exam 2024 ஒரு சிம்பிளான ட்ரிக்ஸ் சொல்லித்தர நான் வந்திருக்கிறேன். என்ன சார் இம்பார்ட்டன்ட் கொஷின்லாம் விட்டு யோகாவை சொல்லித்தர வந்துட்டிங்களா? யோகாலாம் கிடையாது. நான் இப்போது சொல்கிறேன், டிஸ்க்ளைமர் போட்டு சொல்லிடுறேன். என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ நம்மளது தான். இப்படி நின்றுட்டேன், ஒன்றும் இல்லை, அப்படியே ரொட்டேட் பண்ணி வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான் தம்ப்நெயிலில். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் தலையில் இது நின்றாதீங்க. அந்த மாதிரிலாம் யாரும் நிற்க முடியாது. நின்னா கரெக்டான முறையான பயிற்சி வேணும். சரி, ஓகே, ரைட். இப்போ நான் ஒன்று சொல்ல போகிற 3 விஷயத்தை நீங்கள் வந்து கரெக்டாக காலையில் 4:45க்கு எந்திரிச்சு பண்ணுனீங்கன்னா கன்ஃபார்மாக நான் அடித்து சொல்லுவேன், 4:45க்கு நீங்கள் வந்து எந்திரிக்கலன்னு பரவாயில்ல, 5 மணிக்கே எந்திரிச்சு பண்ணிங்கன்னா ஒரு 15 to 20 minutes இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணிங்கன்னா கன்ஃபார்மாக உங்கள் லைஃப்பில் இந்த 25 நாளில், இந்த 20 நாளில் படிக்கிற விஷயம் வந்து கரெக்டாக போய் மைண்டில் ஸ்டோர் ஆகும். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா மனசில் இருக்கிறது மறக்காது, தைரியம் வரும், ஃபியர் இருக்காது. public exam எழுத போகிற இடத்துல கை நடுக்கம் இருக்காது. கொஷின் பேப்பர் பார்த்தா எப்படி இருக்கும், பதட்டமாகவே இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ ஆன்சிட்டி எதுவுமே இருக்காது. அதுக்கு ஒரே ஒரு வழி, 3 விஷயம். ஸோ நீங்கள் ஏதாவது கெட்ட பழக்கத்தில் இருந்தீங்கன்னா, என்னால் சொல்ல முடியாது எஜுகேஷன் சேனலில் சில விஷயங்கள். ஸோ ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்ததுன்னா, ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த 3 ட்ரிக்ஸும் ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும். ஸோ என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா நான் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஆயில் புல்லிங் பண்ண சொல்லியிருக்கேன், காகுல் பண்ண சொல்லியிருக்கேன், மெடிடேஷன்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன், மூச்சு பயிற்சி பண்ண சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு 3 விஷயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொன்னது தான். ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் நான் சொன்ன விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு நேராக எழுந்திரிச்சு போகிறீங்க. காலையில் எந்திரிச்சு நடக்கிறீங்க. காலையில் யாரும் ஸ்கூல் வைக்க போகிறதில்ல, யாரும் டியூஷன் வைக்க போகிறதில்ல. காலையில் போகிறீங்க ஒரு 5, 5:30க்கு. நாயெல்லாம் ரோட்டில் நடக்க போகுது. நீங்கள் கரெக்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல காற்று, சூப்பரான காற்று நமக்கு சர்க்குலேட் ஆகும். உடனே உடனே ஒரு சில விஷயங்கள் இருக்கும், நமக்கு வந்து சளி பிடிக்கிற தொந்தரவுலாம் இருக்கும். அந்த இடத்துல காதில் பஞ்சு வச்சுட்டு போங்க. யாருக்கெல்லாம் வந்து அந்த தொந்தரவு இருக்கோ, சளி தொந்தரவு இருக்கோ, வீசிங் எல்லாம் இருக்கோ, காதில் பஞ்சு வச்சுட்டு போங்க. ஒரு 15 to 20 minutes நடக்கணும். ஸோ என்ன சார் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திங்கன்னா நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ்க்காக சொல்லலை, உங்களுடைய body level and also thinking level and also activation வந்து கரெக்டாக இருக்கும். அண்ட் ஆக்சிஜன் லெவல் கரெக்டாக இருக்கும். அண்டு பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது கொஞ்சம் கரெக்டாக பண்ணுங்கள். இது பண்ணி முடிச்சிட்டோன்னு வந்த உடனே ஒரு இதெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் பண்ணணும். ஒரு 5 to 5:30, ஒரு 4:45க்கு எந்திரிச்சு நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு 4:45லேருந்து ப்ரெஷ் எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ போனீங்கன்னா 4:45லேருந்து ஒரு எப்படி நீங்கள் 5:30 ஆயிரும். நீங்கள் அந்த அரை மணி நேரம் நீங்கள் வந்து டெய்லியும் பண்ணி பாருங்கள். போக முடியாத ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க, பேரண்ட்ஸ் கொஞ்சம் உதவி பண்ணுங்கள். ஓகேவா? ஒன்று ஃபஸ்ட்டு இது பண்ணி முடிச்சுட்டு வந்துடுவீங்களா? எவ்வளோ ரவுண்டு சார் அடிக்கணும்? அதெல்லாம் உங்கள் இஷ்டம், உங்களால் முடிஞ்சு ஒரு 20 மினிட்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடங்க. ஓடுனீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு ஜாகிங் போனால் சூப்பராக இருக்கும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் காலையில் வந்த உடனே நல்லா கேட்டுக்கோங்க. நான் இது முன்னாடியே சொல்லிட்டேன். சம்மணங்காலை போட்டு நீங்கள் இப்படி இப்படி இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு சம்மணங்கால் கை ரெண்டு கையிலையும் மடி மேலே வச்சுட்டு ஒரு அமைதியாக ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. உட்கார்ந்த பிறகு நான் இதை சொல்லிட்டேன், இந்த மூக்கில் ஒரு டைம் இந்த கட்டை விரலை நீங்கள் இங்கே வச்சு, ஆக்சுவலாக இந்த கையில் தான் பண்ணணும், ரைட்டில் தான் பண்ணணும். இந்த கட்டை விரலை வச்சு இந்த மூக்கில் இழுத்துட்டு இந்த ஃபிங்கர் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த சின்ன ஃபிங்கருக்கு பதிலாக இந்த ஃபிங்கர் எடுத்து ஓகேவா? அடுத்தது இந்த கட்டை விரலை வச்சு இது க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் விட்டுருங்க. அடுத்தது ஓகே, இந்த விரலை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் விட்டுருங்க. திரும்பவும் இதில் இழுங்க, திரும்பவும் கட்டை விரலை வச்சு யூஸ் பண்ணிட்டு இதில் விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10 வாட்டி 10 வாட்டி பண்ணணும். இது மட்டும் மறக்காமல் பண்ணிடுங்க. இதனால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக பிளட் சர்க்குலேஷன் அண்ட் மூஞ்சி வந்து நமக்கு வந்து ஆக்டிவேஷன் ஆயிரும். பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அண்ட் மூளைக்கு போகிற விஷயங்கள் வந்து நல்லாவே கரெக்டாக கான்சன்ட்ரேஷன் பவரோடு உதவும். அண்டு நல்ல பவரோடு இருக்கும். அண்ட் ஆக்டிவேட் ஆயிடுவீங்க. காலையிலேருந்து சாயங்காலம் முடி ஆக்டிவேட்டாக இருப்பீங்க. இது ஒன்று. அண்ட் மெயினான முக்கியமான விஷயம் என்னென்னா மூணாவது விஷயம் தண்டால் எடுக்கிறது. கேர்ள்ஸும் புஷ்அப் எடுக்கலாம். சரிங்களா? புஷ்அப், ஸோ வால் புஷ்அப் எடுக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா வால் புஷ்அப் எடுங்க. நான் என்ன ஜிம்மு நடத்துகிறேன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் ஒரு உங்களுடைய பாடி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. நீங்கள் படிக்கிற நேரத்தில் பாதியோடு படிச்சுட்டு போயிட்டு நீங்கள் வந்து தூங்கிடுறீங்க. சில டைம் நைட்டெல்லாம் உட்காந்து படித்து மத்தியானம் முடி தூங்குறீங்க. சில டைம் நல்லா தான் படிச்சிட்டிங்க காலையில், திடீர்னு மத்தியானம்னா சோறு சாப்பிட்டோன்னு தூங்கிடுறீங்க. சில பேர் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்டில் தூங்கிடுறீங்க. ஃபீவர் வருது, காய்ச்சல் வருது, எதிர்ப்பு சக்தி கம்மியாகுது. எதிர்ப்பு சக்திக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அண்ட் ஆல்சோ உங்களுடைய ஆக்டிவேஷனுக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனர்ஜி ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. ஸோ புஷ்அப் வந்து உங்களால் கேர்ள்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா உங்களால் எடுக்க முடியாது. ஸோ அதனால் வால் புஷ்அப் எடுங்க. எவ்வளோ தடவை எடுக்கணும்னா 10 to 20 times எடுங்க. ஃபஸ்ட்டு நாள் மட்டும் வால் புஷ்அப்பாக இருந்தால் அதாவது செவுரில் எடுக்கிறது. கீழே தரையில் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் ஃப்ளெச்சராக ஒரு புஷ்அப் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 வாட்டி எடுத்தால் போதும், சரிங்களா? ரொம்ப டேலண்டடாக ஜிம்முக்கெல்லாம் போய் எடுக்கிறவங்களா இருந்தால் ஒரு 20 to 25 எடுங்க. பொண்ணுங்கள்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம். நீங்கள் வந்து கேர்ள்ஸ் வந்து வால் புஷ்அப் மட்டும் எடுத்தால் போதும். வால் புஷ்அப் வந்து எடுத்து, வால் புஷ்அப்னால் இப்படி வந்து நின்றுக்கோங்க, நின்றுட்டு இப்படி இப்படி எடுத்தால் போதும், சரிங்களா? கொஞ்சம் பெண்ட் பண்ணி நின்றுட்டு இப்படி இப்படி எடுத்தால் போதும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணணும்னா கீழே முட்டி போட்டு, அதுக்கப்புறம் முட்டி போட்டு கீழே ஃப்ளோரில் கை வச்சுட்டு இப்படி புஷ்அப், ஓகேவா? கரெக்டான லெவலில். அதுக்கான சேனல்ஸ் எல்லாம் இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள் புஷ்அப்போட பிகினர்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. அந்த புஷ்அப்பை ஃபுல் ஃப்ளெச்சடாக எடுக்கணும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் 3 விஷயம் சொல்லிட்டேன், ஆனால் லாஸ்ட்டு விஷயந்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். சார் 3 ஆச்சு இல்லை சார், அதில் ஒன்று வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல மூச்சு பயிற்சி, அதனால் அது ஆட் ஆகாது. லாஸ்ட்டாக ஒரு விஷயம் என்னென்னா புஷ்அப் முடிஞ்சு பிளாங்க்கு. பிளாங்க்கு வந்து ஒரு உங்களுடைய டிக்னிட்டி, உங்களுடைய பவர், உங்களுடைய கோர் பவர், உங்களுடைய ஸ்டாமினா, உங்களுடைய வைட்டலிட்டி, இதை வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்றது தான். அண்ட் ஆல்சோ அதை செக் பண்ணுறதுக்கான ஒரு செக்கப் தான். அண்ட் ஒரு மெடிடேஷன் மாதிரி தான் அதுவும். ஒரு பிளாங்க்குங்கிறது உங்களுக்கு தெரியும், கையை வச்சுக்கிட்டு ஒரு கீழே தரையில் இப்படி பிளாங்க் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி வச்சுக்கணும். எனக்கு இப்போ பண்ணி காமிக்க முடியல, இதெல்லாம் ஒரு வீடியோவாக நான் போட ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? பிளாங்க் நீங்கள் தரையில் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தால் ஒரு 10 செகண்ட் பண்ணுங்கள், டைமரை வச்சுக்கோங்க ஃபோனில். பிகினர்ஸ் இல்லை, நான் வந்து ஒரு நல்லா எக்ஸ்பெக்டட் அப்படின்னா ஒரு நிமிஷம் பண்ணுங்கள், 60 செகண்ட் பண்ணுங்கள். அண்ட் முடியாதவங்க அட்லீஸ்ட் பிகினரில் 10 செகண்ட், அதுக்கப்புறம் 20, 30, ஆனால் மினிமம் மேக்ஸிமம் எல்லாருமே ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கணும். பிளாங்க் தெரியல, பிளாங்க்னு அடிச்சு பாருங்கள், நெட்டில் போய் வரும். ஸோ அதை நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. சூப்பராக நமக்கு எல்லாமே ஆக்டிவேட் ஆயிரும். நான் சொன்னதுக்காக ஜிம்லலாம் வந்து போய் இவர் கேட்டு வந்துட்டார் போல், இல்லை யூடியூப் சேனல் ஏதாவது மெடிடேஷனுக்கும் யோகாவுக்கும் பண்ணுறதுக்கும், இல்லை வந்து எனது ஒர்க் அவுட் சேனல்லாம் பார்த்துட்டு வந்துட்டார், அப்படிலாம் கிடையாது. உங்களுக்காக சில டிப்ஸுகள் சேகரித்து நான் யோசித்து அதனால் என்ன சயின்டிஃபிக் இது இருக்குது, விஷயங்கள் இருக்குது, இதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறனால இது பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக 14 ஹவர்ஸ் உங்களால் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து சூப்பராக படிக்க முடியும். முதுகு வலி வராது. அண்ட் சூப்பராக ஆக்டிவேஷனாக இருப்பீங்க. படிக்கும்போது நிமிர்ந்து உட்காந்து படிங்க, இப்படி உட்காந்து படிக்காதீங்க. படிக்கும்போது நிமிர்ந்து உட்காந்து படிங்க. சேரில் வந்து ஒரு பொசிஷன் கரெக்டாக உட்காந்து படிங்க. ஸோ சேரில் உட்காரல, தரையில் உட்காந்து படிக்கிறது ரொம்ப பெட்டர். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தரேன். ஏன்னா இந்த எக்ஸாம் டைம் வந்து ரொம்ப நேரம் படிக்கணும்ல, அதுக்காக தான். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் கிடையாது, important video, important questions, final minute questions எல்லாமே வரப்போகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஸோ டிஸ்க்ளைமர் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், தலையிலலாம் போய் நின்றாதீங்க, அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் யோகாசனம், கிங் ஆஃப் யோகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் பண்ணுறவங்க தான் பண்ண முடியும். ஸோ அது வேண்டாம், ஓகேவா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.